நைட்ல என்ன கூட வயசு பசங்க நாங்கள் பப்ளிக் பாத்ரூம் தான் போக வேண்டியதா இருக்கு. கால் நீட்டி கூட படுக்க முடியாது, ரொம்ப சின்ன இடம்.
அந்த ஓட்டு வாங்குறப்ப தான் வராங்க. இது பண்ற அது பண்ற இது பண்ற ஏமாத்தி ஓட்டை வாங்கிக்கிறாங்க. ரெண்டாவது எட்டி பார்க்க மாட்டேறது மாதிரி வரையும் நாத்தா நாத்தா டிஃபன் கடை போடுறோம். சாப்பிடவே முடியலப்பா, உக்காந்து ஒரே கொசு ராய்வா தூக்கமே இருக்க மாட்டுப்பா.
இந்த ஏரியாலலாம் வந்து சுத்தமும் முடியாது, கேள்வியும் கேட்க முடியாது.
இந்த இடத்துல பார்த்தோன்னா எங்களை வந்து ரொம்ப கேவலமா பார்ப்பாங்க. என்னது இந்த ஏரியாவா, அது சே ஏரியா.
ஓட்டு மட்டும் முன்னாடியே கேட்க வந்துடுறாங்க. யாரும் பணமா வரமா கூப்பிட்டாட வரமாட்டேன்றாங்க. நாங்க வரல போன்றாங்க. அப்ப எப்படி ஓட்டு போடுவாங்க?
உண்மையில ரொம்ப கலீஜா இருக்கா, ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆகுது நிறைய பேருக்கு. ஆனா
மது பழக்கம் இருக்குது, பவுட்ரு இருக்குது, மாத்திரை இருக்குது, ஊசி இருக்குது. சின்ன சின்ன பசங்கள்லாம் ஊசி அடிக்குதுங்க. அதை யாரும் கேட்க முடியல. கேட்டால் கத்தி எடுத்துன்னு வருதுங்க.
நல்லா இருக்கிற புள்ளைங்க கூட இந்த ஏரியாவுக்கு வந்தா கெட்டு போயிடும்.
ஒயிட் ஹார்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். சென்னையில் royapuramல இருக்கக்கூடிய முத்தையா தோட்ட தெருவில் இருக்கக்கூடிய மக்கள், இங்கே சுமார் ஒரு 250 வீடு கிட்ட இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து சின்ன வீட்டில் கழிப்பறை வசதிகள் இல்லாமல் கொசு தொல்லையால் நிறைய கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நம்ம டீமுக்கு கிடைச்சது. சரின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்டயே அவங்க படக்கூடிய கஷ்டங்கள்லாம் என்ன, அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, என்ன மாதிரி வசதிகள் எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. உங்கள் பேர் என்னங்கம்மா?
என் பேர் கோவிந்தம்மா.
எவ்வளோ வருஷமா இந்த ஏரியாவில் இருக்கீங்க?
40 வருஷமா இருக்கிறேன் ஐயா.
40 வருஷமா இருக்கீங்க. எவ்வளோ கஷ்டமா இருக்கு இந்த மாதிரி வீடுல வாழ?
வீட்டு வேலை செய்யாததுக்கு போய்க்கிறாங்க.
ம்
யார் நன்மை செய்கிறாங்க இந்த ஏரியாவுக்கு வந்தா?
ம் ம்.
யாரும் செய்ய மாட்டேன்றாங்க. எல்லாம் இந்த ஓலை குச்சி தான் வீட்டு வேலை செய்யணும்னு போய்க்கிறோம்.
இப்போ இந்த வீட்டில் ஒரு ரூம் தான் இருக்கு இல்லையா?
ஒரு ரூமு தான் ஐயா. ஒரு ரூமில் தான் நாங்கள் 4 பேர் இருக்கிறோம்.
ஒரு ரூம் தான் இருக்கு. ம். இப்போ இந்த பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்கா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, எல்லாம் பப்ளிக் தான் போகிறோம்.
ம்
நாத்தாச்சுக்காக அதை பார்க்க மாட்டேறாங்க, பார்க்க மாட்டேன்றாங்க. எந்த கட்சிக்காரர் வந்தாலும் பார்க்க மாட்டேன்றாங்க.
ம்.
ஓட்டு மட்டும் முன்னாடியே கேட்க வந்துடுறாங்க. அப்புறம் பாத்ரூம் பாரு எப்படி கிடக்குது.
அது க்ளீன் பண்ணுறாங்களா?
யாரும் பணமா வரமா கூப்பிட்டாட வரமாட்டேன்றாங்க.
ஆஹா
நாங்கள் வரல போன்றாங்க. அப்போ எப்படி ஓட்டு போடுவாங்க சொல்லு?
ஆஹா. இப்போ அந்த பொது கழிப்பறைங்கிறது எத்தனை பேருக்கு பொதுவாக இருக்குங்க?
250 வீடு இருக்குது.
இப்போ வந்து இந்த பெண்களுக்கு பாதுகாப்புல எந்த அளவுக்கு இருக்கு இந்த ஏரியாவில்?
எதுவும் கிடையாது ஐயா, யாரும் கிடையாது.
ம் ம்.
நாங்கள் ஒரு அனாதை மாரி வாழ்ந்து கிடக்குறோம். இங்கே நாத்தத்தில் வாழ்ந்து கிடக்குறோம் நாங்கள்.
இப்போ மழை வரும்போதெல்லாம் இந்த நவம்பர் டிசம்பர்ல ஏரியா இந்த எப்படி எப்படி இருக்கும்?
இங்கே தான் இந்த ஒரே பீயம் தண்ணியும் மெதுங்கும் இந்த ஏரியாவில். அதை பெருக்கி விட்டுட்டு வாரி போட்டு தான் நாங்கள் குடும்பம் பண்ணுறோம். என்ன பண்ணுறது?
வீட்டுக்குள்ள தண்ணி வந்துருமா?
ஆமாம், வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துடும்.
ம். வீட்டுக்குள்ள தண்ணி வரும்போது எப்படி உங்களால் உள்ள இருக்க முடியும்? எங்க படுத்து தூங்குவீங்க?
எங்கன்னா ஓர ஒதுங்கின்னு கட்டு கட்டு பொண்ணு ஏறி உக்கார வேண்டியது தான்.
ஓஹோஹோ.
உதயநிதி வந்து பார்த்தாரு, பார்த்தாரு.
ஆ.
அந்த ஓட்டு வாங்குறப்ப தான் வராங்க. இது பண்ற அது பண்ற இது பண்ற ஏமாத்தி ஓட்டை வாங்கிக்கிறாங்க. ரெண்டாவது எட்டி பார்க்க மாட்டேறது மாதிரி வரையும் நாத்தா நாத்தா டிஃபன் கடை போடுறோம். சாப்பிடவே முடியலப்பா, உக்காந்து ஒரே கொசு ராய்வா தூக்கமே இருக்க மாட்டுப்பா.
நீங்க எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க?
நாங்கள் பொறப்பு அல்பம் இங்கே தான், புருஷன் கூட தான், மாமியார் கூட இங்கே தான், எல்லாம் இதுதான்.
அப்ப இருந்தே இப்படிதான் இருக்கா?
ஆமாம்,
ஓகே.
அவன்தான்.
அப்ப இருந்தே இப்படிதான் இருக்குங்கிறப்போ நீங்க யாருமே மனுவெல்லாம் கொடுக்கலையா?
அப்புறம் வந்து மனு கொடுத்து எப்படின்னாக்கா உள்ள வீடு இருக்கணும். அது உள்ள வீடு தான்.
ம்
நான் பத்தி எரிஞ்சு இருக்கும் சமயத்தில் ஒரு 20 வயசு 18 வயசு அப்படி இருக்கும். நாங்கள் ஒரு குழந்தைங்க கூட அப்போ இல்லை, எல்லாம் வெளியே வந்துட்டோம்.
ம் ம் ம்
வெளியே வந்து என்ன பண்ணோம், ஒரு சின்ன படுக்கை மாரி கட்டியிருந்தோம்.
ம்
பிரித்து பிரித்து காசு நடிகார் தூக்கி தூக்கி போட்டு போடுவாங்க.
ஓ
அதுக்கு பிறகு எம்ஜிஆர் ஆட்சி இருக்கும்போது, எம்ஜிஆர் இருக்கும்போது என்ன பண்ணாரு, எங்கள் வீட்டுக்காரெல்லாம் ஒரு 20 பேர் இட்டுன்னு போய் மனு போட்டு அந்த மனு படிச்சு பார்த்து ஒரு கையெழுத்து போட்டார்.
ம் ம்
இந்த மாதிரி உங்கள் குடிசை பகுதி பிரிக்க மாட்டாங்கன்னு. அதுக்கு பிறகு நிறைய குடிசை ஆகி போச்சு.
ஓ
இப்போதான் வந்து போட்டா எடுத்துன்னு போய்க்கிறாங்க, மாற்று இடம் கொடுக்குறோன்னு சொல்லி தர 3 வாட்டி போட்டா பூசிட்டாங்க.
எந்த வசதியும் இல்லப்பா.
இந்த வாட்டி எப்படி எந்த வசதியும் கிடையாது.
ஒரு பாத்ரூம் வசதி,
ஓகே
இந்த ஒரு ரூம் தான், குடிக்கிற வசதி கூட கிடையாது.
குளிக்கிற வசதி இல்லை,
பாருங்க, இந்த ஒரு பாத்ரூம் தான்.
ஓகே. இப்போ இந்த குழந்தைங்க, பெண் குழந்தைங்களுக்குலாம் பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருக்கு?
எந்த பாதுகாப்பும் கிடையாது.
என்ன பாதுகாப்பு? எந்த பாதுகாப்பும் கிடையாது. தாய் தாப்ப இருக்கிறவங்க மக்கள் மனுஷால் தான் பாதுகாப்பு. யாரு பாதுகாப்பு?
இங்க இருக்கிற ஜனங்க தான் பாத்துக்குவாங்க தவிர
ம்.
இருக்கிற ஜனம் தான், யாரும் எதுவும் கிடையாது.
மற்றபடி எந்த பாதுகாப்பும் கிடையாது.
இப்போ வந்து நைட்டு தூங்கும் போது எல்லாமே எந்த அளவுக்கு இருக்கும்? படுத்தா தூக்கம் வருமா இந்த மாதிரி இடத்துல எல்லாம்?
தூக்கம் தான் வர மாட்டேங்குது. கொசு தொல்லை தான் ரொம்ப அதிகமா இருக்குது.
ம். மழைக்காலங்கள எப்படி இருக்குது மழை வரும்போது?
மழையில வீடு ஃபுல்லா தண்ணி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
வீடு ஃபுல்லா தண்ணி வந்துடும்.
ம்
ரொம்ப உக்கார கூட இடம் இல்லாத பலகை போட்டு உக்காஞ்சிக்கின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு இது பண்ணோம்.
தகர பொட்டி கிட்டி எல்லாம் ரொம்பிடும்.
ம் ம்
ரொம்ப கஷ்டமா இருந்தது.
ஓகே. இப்போ எல்லா வீடுமே இப்படிதான் இருக்கு இந்த ஏரியால?
எல்லா வீடும் அப்படிதான்.
எல்லா வீடும் போய் அதில் தான் சோறாக்கணும், இதில் தான் குளிக்கணும், இதில் தான் ஒன்றுக்கு இருக்கணும், இதில் தான் எல்லா வேலையும் செய்யணும், இதில் தான் பண்ணணும்.
வீடு ஒழுகின்னு வீட்டு இது பண்ணின்னு ஃபுல்லா
மாற்று இடம் கொடுக்குறோம் கொடுக்குறாங்க. எங்கே தூரம் கொண்டு போட போகிறான்னு பயமாகுது.
இல்லை.
இங்கன்னா ஒரு கொய்யாக்காய் வச்சு ஒரு நாட்சா கடை போட்டு ஒரு பட்டி பட்டி சாப்பிட்டுடுறோம்.
இங்கன்னா பழுப்புக்குது, எங்கன்னா போய்க்குவாங்க, எங்கன்னா தூக்கிட்டு
என்ன நாங்கள் போனாங்க எங்கே போக முடியும்?
ம்
எல்லாருக்கும் வயசாகி போச்சு, முட்டி வலி கால் வலி.
ம்.
இங்கன்னா ஒரு மீசா பாட்டிக்கு போனால் ஒரு பாய வைக்கிறோம், ஒரு நாசா 6,000 ரூபா வாங்கி போடுறோம். வெளியூர் போனால் எங்கே போக முடியும்?
இப்போ இந்த குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ்லாம் கம்மியாக இருக்குங்கிறப்போ அவங்கள காலையில் ஸ்கூலுக்கு அனுப்பணும் காலையில்.
ஆமா, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரொம்ப அதுதான் ரொம்ப பிரச்சனை இந்த இடத்துலயே.
ம்
டாய்லெட் பிரச்சனை தான் ரொம்பவே.
ம் ம் ம்.
குளிக்கிறதுக்கோ கஷ்டமா இருக்கு. டாய்லெட் பெரிய பிரச்சனை. எதுவுமே பண்ணி தர மாட்றாங்க. எந்த கட்சிக்காரங்களும் இங்க செய்யவும் மாட்றாங்க.
ஓகே.
கேட்டு கேட்டு ஜனங்க இருக்குது, நம்ம ஜனங்க இருக்குது அப்படின்னு சொல்லி செய்ய மாட்றாங்க.
ஒரு கான்ட்ராக்ட் விட்டுக்கிறாங்க, அது கக்குசு காலை வைக்க முடியலங்க, காலை வைக்க முடியல கக்குசுல, காலை வைக்க முடியாது கக்குசுல.
உள்ள போய் உக்கார முடியல, நிக்க முடியல, ரொம்ப கலேஜாகுது.
செவரெல்லாம் கக்குசு, செவரெல்லாம் கக்குசு. அப்படி பிடிச்சி கூட உட்கார வைக்க முடியல வயசானவங்களால. கக்குசு ரொம்ப அசிங்கமாகுது.
ம் ம்
கான்ட்ராக்ட்ல விட்டோம், கான்ட்ராக்ட்ல விட்டோம்னா ஒரு பிரயோஜனமா கிடையாது.
ஒரு கான்ட்ராக்டே சொல்றாங்க, ஆனா கான்ட்ராக்ட் கிளீன் பண்றாங்களா என்னன்னு தெரியல. அவ்வளவு கலேஜாகுது. உள்ள கால் வைக்கவும் முடியல, ரொம்ப இதுவா இருக்குது.
ம்.
அதுல போனாலும் நோய் வந்தா சாவணும் ஜனங்க, அந்த மாதிரி இருக்குது. அது மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்குது.
மற்றபடி இந்த மது பழக்கங்கள் இங்கெல்லாம் நடமாட்டங்கள் இருக்கா?
எல்லாமே இருக்குதுங்க, ஊசி இருக்குது, மாத்திரை இருக்குது, கெஞ்சா இருக்குது, எல்லாமே இருக்குதுங்க.
எல்லாமே
ஒண்ணு பாக்கினாது இல்லை, எல்லாம் விற்கிறாங்க இங்க, எல்லாம் இருக்குது.
எல்லாமே இங்க போடுறாங்க.
ம்.
படிக்க கூட சரியா போக மாட்டேங்க பசங்க. இப்போ இவன் விற்கிறான்னு உன்னை கேட்டாக்கா 2 அடி அடிப்பேன்.
ஓகே.
எங்க புள்ளி வந்து ஒண்ணு அடிக்குது சண்டை.
ம்.
கிளாஸுக்கு போனா உன்னையும் உட்கார யாரும் என்னையும் உட்கார வைக்கிறாங்க. சரியா போச்சா? நானும் பாயிண்ட் கட்டுறேன், அவங்களும் பாயிண்ட் கட்டுறேன்.
நீங்கள் வேலை பார்க்குறது இந்த ஏரியாவில் தானே? துப்புரவு.
இல்லைப்போ, நான் நுங்கம்பாக்கத்தில் செய்கிறேன்.
ஓகே. இப்போ இங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து இங்கே வந்து சுத்தமாக இல்லைங்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து துப்புரவு தொழிலாளர் இல்லையா?
ஆமாம்,
அப்போ வந்து நீங்கள் உங்கள் ஏரியாவில் இப்படி இருக்கு, ஆனால் நீங்கள் வந்து இந்த ஊரையே சுத்தப்படுத்திட்டு இருக்கீங்கிறப்போ உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு?
எங்களுக்கு அந்த கஷ்டம் இல்லை. நாங்கள் சுத்தம் பண்ணுறோம். எங்களுடைய இதுக்கு நாங்கள் போயிட்டோம். இந்த ஏரியாலலாம் வந்து சுத்தமும் முடியாது, கேள்வியும் கேட்க முடியாது.
ஓகே. இப்போ இங்கெல்லாம் வந்து உங்க மாதிரி வேலை செய்கிறவங்க இல்லையா க்ளீன் பண்ணுறதுக்கு?
இருப்பாங்க.
இருக்காங்க. இப்போ அவங்க க்ளீன் பண்றாங்களா டெய்லியும்?
அவங்க பண்றாங்க. அவங்க பெருக்குறவங்க வருவாங்க.
ம்
எந்தெந்த டிவிஷன்ல அவங்கவுங்க ஆள் போடுவாங்க. இங்கெல்லாம் போடாமலாம் இருக்க மாட்டாங்க.
ம் ஓகே.
வராங்க, துப்புரவு பணியாளர் வந்து பெருக்குறாங்க, எல்லாம் க்ளீன் பண்றாங்க.
ஆ
பியோ டிரைவரும் வராங்க. அவங்க நம்ம சுத்தம் பண்ணுறதுனால சுத்தமாகுது. இருக்கிற மனுஷால் தான் சுத்தமாக வச்சுக்கணும்.
ஓகே. இங்க பெண்கள் அதிகமா இருக்காங்க நான் பாக்குறேன். அப்ப அது பெண்கள்லாம் வந்து இப்போ கழிவறையெல்லாம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு கூட கஷ்டம் எவ்வளோ இருக்கு?
ரொம்ப கஷ்டம். நாங்கள் பிறந்ததுலேருந்து இதே இடத்துல தான் இருக்கிறோம். ஆனால் ஒரே ஒரே இடத்துல தான் டாய்லெட் இருக்குது. அதுவும் கொஞ்சம் அதுக்கு முன்னெல்லாம் வந்து நல்லா க்ளீன் பண்ணியிருந்தாங்க. இப்போ ஒரு சில வருஷமாவே அது க்ளீனாகவே இல்லை, நல்லாவே இல்லை, ரொம்ப கேவலமாக இருக்குது.
ம் ம்.
இங்கே ஏதாவது குளிப்போம், இங்கே இப்படி தான் நாஸ்தி பண்ணி வச்சுருக்காங்க.
இங்க இருக்கிறது எவ்வளவு கஷ்டமா இருக்குங்கம்மா ஒவ்வொரு நாளும் கடக்கிறது?
கஷ்டமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது? கஷ்டமாக தான் இருக்குது எங்களுக்கு. படுக்க முடியல, தூங்க முடியல, நைட்டில் ரொம்ப தொல்லையாக தான் இருக்குது.
ம்
எல்லாம் அனுசரித்து தான் நாங்கள் போயிருக்கிறோம்.
ம்
இந்த ஊர்லேயே பிறந்து இந்த ஊர்லேயே வந்து நானும் பொண்ணை கட்டி கொடுத்து என் பொண்ணை பேரன் பேத்தி எடுத்து இந்த ஊரில் தான் காது மூடி கிடக்குறோம்.
ம்.
எங்களுக்கு ஒன்றுமே சுகம் இல்லை.
எவ்வளோ வருஷமா இங்க இருக்கீங்க?
நான் வந்து இங்கே 43, அதாவது 43 வருஷமா எனக்கு நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இதில் தான், இங்கே தான்.
ஓஹோ.
43 அதுக்கு முன்னாடிலேருந்து எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, தாத்தாலாம் இங்கே தான் இருந்தவங்க.
ம்.
நானும் இங்கே பிறந்து வளர்ந்தேன். அப்போ நான் பிறக்கும் போதெல்லாம் இங்கே வந்து கரண்ட் கிடையாது. சின்ன குடிசை, ஒரு காவா, ரொம்ப ஃப்ளாட், ரொம்ப கஷ்டப்பட்டோம் அந்த இடத்துல இருக்கும்போது. அப்பத்துலேருந்து தான் நாங்கள் இங்கே இருக்கோம்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வசிக்கிறதுக்கு எந்த அளவு கஷ்டமா இருக்கு?
பப்ளிக் பாத்ரூம் நைட்ல என்ன கூட வயசு பசங்க நாங்கள் பப்ளிக் பாத்ரூம் தான் போக வேண்டியதாக இருக்குது. கால் நீட்டி கூட படுக்க முடியாது, ரொம்ப சின்ன இடம்.
ஓகே.
நாங்கள் 4 பேர், எங்கள் பொண்ணு, எங்கள் பையன், எங்கள் ஹஸ்பண்டு, நான். நாங்கள் 4 பேர் அந்த ரூமில் படுக்கணும். அதுலேயே சாப்பிட்ணும், அதுலேயே பிள்ளைங்க படிக்கவும் செய்யணும். உக்காஞ்சின்னு இடமும் இல்லை, ரொம்ப கஷ்டம். ரொம்ப சின்ன வீடாக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தோன்னா எங்களை வந்து ரொம்ப கேவலமாக பார்ப்பாங்க. என்னது இந்த ஏரியாவா, அந்த சேரியா, இப்படிலாம் சொல்லி எங்களை ரொம்ப கேவலப்படுத்துவாங்க, கேவலமாக பேசுவாங்க. அதனால தான் வந்து சில பேர் வந்து பொண்ணுக்கு வரம் கிடைக்க மாட்டேது, பையனுக்கு வரம் கிடைக்க மாட்டேதுன்ட்டு எங்கேயாச்சும் போய் ஏதோ ஒரு வாடகை வீட்டுல இருந்து இன்னைக்கு கஷ்டப்பட்டுன்னு இருக்காங்க. இப்போ எங்களால் வாடகை கொடுக்க முடியாது, நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். அதனால நாங்கள் இங்கே இருக்க வேண்டிய சூழ்நிலைனால இங்கே இருக்கோம். நாங்கள் நைட் 12, 1 மணிக்குன்னு வயிற்று கலக்குனா கூட நாங்கள் பப்ளிக் பாத்ரூம் தான் ஓட வேண்டியதாக இருக்குது.
ம்
எங்களுக்குன்னு ஒரு வீடு இருந்து அதில் ஒரு பாத்ரூம்னு நாங்கள் நிம்மதியாக இருப்போம்.
ம்.
சரிங்களா? வயசு பொண்ணுலாம் வச்சுக்கிட்டு நாங்கள் அங்கே ஓடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
மழைக்காலங்கள் எப்படி இருக்கும்?
ரொம்ப கஷ்டம் சார். மிக்ஸாமில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். மிக்ஸாமில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே தண்ணி, வீட்டுக்குள்ளே சொரக்குது தண்ணி. இந்த ரோடு ரொம்பி போய் இந்த ரோடுக்குள்ளே தண்ணி உள்ள பக்கத்தில் காலனி இருக்குது, அது ரொம்பி அந்த சொர தண்ணி வந்து உள்ளே வந்து 2 நாள் ஆட்டோலேயே இருந்தோம் சார் நாங்கள். 2 நாள் கரண்ட் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டோம். உள்ள தண்ணி இல்லாமல் இப்போ என் பையனுக்கு உடம்பு சரியில்லாம அன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியாது. இப்போ வெள்ளத்தில் மாட்டிக்கின்னு குழந்தைட்டுன்னு போய் ஹாஸ்பிட்டலில் இப்போ அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டோம் எக்ஸாமில்.
நீங்க எத்தனை வருஷமா இருக்கீங்க?
நாங்கள் இருக்கிறோம் 40-50 வருஷமாக அங்கே.
ஓகே.
கக்குசுக்கெல்லாம் அதோ முனைக்கு போனோம் அங்கே.
ஓ.
அந்த லாஸ்ட்டில் குளிக்க நம்மளுக்கு வச்சு எல்லாம் வீட்டு உள்ளவே தவளை இடத்துலையே.
ஆ ஆ ஓகே.
என்ன பண்ணுறது, எல்லாருமே எல்லாம் இந்த லைனு ஃபுல்லாகவே சரி, எல்லாம் இதில் கஷ்டப்பட்டுக்கின்னு லோல் போட்டுக்கின்னு கிடக்குறாங்க.
மழை வரும்போதுல எவ்வளோ கஷ்டமா இருக்கு?
மழை வந்தாலும் வரா பண்ணாலும் இதில் தான் கிடப்போம். மழை வந்தால் தண்ணியில் பேனா ஓடி போயிடும்.
கரண்ட் இல்லை, ரோடு லைட்டு, ஸ்ட்ரீட் லைட்டுங்க சரியாக எரிய மாட்டேங்குது. பாத்ரூம் டாய்லெட் வந்து சுத்தம் பண்ண மாட்றாங்க.
ம்.
கதவு டோர் கிடையாது, இருந்தாலும் சுத்தம் பண்ண மாட்றாங்க. டோர் இல்லைன்னு பக்கத்தில் இருக்காது.
இப்போ டோர் இல்லைன்னா பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்பு எப்படி?
அவங்களும் நைட்டில் பயந்து பயந்து தான் போகிறது.
ஓகே.
இப்போ ஒரு பாத்ரூம் அங்கே மூடி வச்சிருவாங்க. அது புது பாத்ரூம்ன்றது மூடி வச்சிடுறாங்க.
ஆ.
சுகாதாரங்க எல்லாம் கம்மி தான் இங்கே.
ஓகே.
கொசு தொல்லை ஜாஸ்தி. கொசு மருந்து அடிக்க வந்தாக்கா ஒரு 3 செகண்டில் அந்த முனையிலேருந்து இந்த முனை ஒரு 2 கிலோமீட்டர் வரைக்கும் உள்ள இந்த 1.5 கிலோமீட்டருக்குள்ளே போய்க்கினே இருப்பாங்க.
ம்.
அந்த 2 செகண்டு 5 செகண்டில் அவங்க மருந்து அடிச்சின்னு போவாங்க.
ம்.
நிறுத்தி எல்லாம் மருந்து அடிக்க மாட்டாங்க.
ஆ.
இன்னொன்று, காவாங்க ட்ரைனேஜுங்க தூக்கிட்டு சில்ட்டுங்க வாரணும், மழை வந்தால் தண்ணி எடுக்கணும் அப்படின்ற எண்ணம் கிடையாது.
ஆ. ஆ.
சில்ட்டுங்க வார மாட்டாங்க. ஏதோ ஏனாதானமானு ஜேயிங்க கிட்ட குறை சொன்னாக்கா எங்கள் வீட்டு கக்கூசே சரியில்லை, நாங்கள் எப்படி இந்த கக்கூசை பார்க்கறது அப்படின்னு கேட்குறான் ஜெய்.
ஆ. ஓஹோ.
இந்த மாதிரி ஜெய் எல்லாம் இருக்கிறாங்க.
என் பேர் கந்தன். நான் வந்து இங்கே வந்து 50 வருஷத்துக்கு இருக்கிறேன்.
ஓகே. நீங்கள் எவ்வளோ கஷ்டமாக இருக்கு இங்கே வசிக்கிறது?
கஷ்டம்தான், என்ன பண்ணுறது, வேலை அனுபவிச்சு தான் ஆகணும். எங்கள் பசங்களுக்கு எல்லாம் இதே இடத்துல தான் கல்யாணம்லாம் பண்ணி கொடுத்தேன்.
ஆ.
2 பொண்ணு ஒரு பையன்.
ஆ.
இங்கேயே சம்பாரிச்சு இதில் கல்யாணம் பண்ணி எல்லாம்.
இப்போ மழை காலங்கள்ல எவ்வளோ கஷ்டமாக இருக்குது?
அதனால்
மழை வரும்போது நைட் மழை காலங்கள்லாம்.
மழை வந்தால் தண்ணி ஃபுல்லாக வீடெல்லாம் வந்துடும் ஐயா.
ஆஹா.
ஆ
அப்போ இங்கே நீங்கள் என்ன பண்ணுவீங்க வீட்டுக்குள்ளே இப்போ தண்ணி வரும்போது?
எதெல்லாம் கட்டில் கிட்டில் போட்டு சேரக்கீரை போட்டு அது மேலே ஏறி உக்காந்து வேண்டியது தான், வேறு ஒன்றும் வழி இல்லை.
ஓஹோ. Okay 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 okay. இப்போ மழை காலங்களில் சாப்பாடு கிடைக்கிறதெல்லாம் பிரச்சனையாக இருக்கா?
சாப்பாடுலாம் கவர்மெண்ட்லேருந்து எடுத்துன்னு வருவாங்க. சில பேர் எடுத்து வருவாங்க, சில பேர் மழையை விட்டு விட்டு எடுத்து எடுத்துன்னு வருவாங்க. மழையில் எடுத்து வந்து கொடுக்க மாட்டாங்க, எடுத்து தருவாங்க அரசாங்கத்தில்.
ஓகே. இப்போ டாய்லெட்லாம் கஷ்டமாக இருக்கா?
டாய்லெட்டு சுத்தமாக பண்ண மாட்றாங்க சரியா. எந்த ஜேயும் கீயும் வர மாட்றான், அதை ஒழுங்கு பண்ண மாட்றான். டோரில் வேறு திறந்து ஒட்டி வச்சிருக்குது, அதை சரியாக பராமரிக்க மாட்றாங்க.
ம்.
கொசு படுக்கிறதுக்கு இடம் இல்லை, கொசு நிறைய இருக்குது, தண்ணி கிடைக்க மாட்டுது.
ஆ.
டேங்கி தண்ணி வருது, அந்த டேங்கி தண்ணி தான் நாங்கள் குடிக்கிறோம். இப்போ பம்பில் போட்டாலும் பம்பு மூடிடுறாங்க. அதனால் வசதி இல்லாத தான் இருக்கிறோம். இப்போ நாங்கள் இங்கே தான் உதயநிதி வந்து தான் கொஞ்சம் கஷ்டம் இல்லாத
ஓகே. ஓகே. இப்போ மது பழக்கங்கள்லாம் இருக்கா இந்த ஏரியாவில்?
நிறைய இருக்குது. மது பழக்கம் இருக்குது, பவுட்ரு இருக்குது, மாத்திரை இருக்குது, ஊசி இருக்குது. சின்ன சின்ன பசங்கள்லாம் ஊசி அடிக்குதுங்கோ, அதை யாரும் கேட்க முடியல. கேட்டால் கத்தி எடுத்துன்னு வருதுங்கோ.
ம்.
அதனால் பயங்கரமாக இருக்குது.
ம். இப்போ என்னைக்காச்சும் இந்த ஏரியா வீடு விட்டு எப்படியாச்சும் வெளியே போயிடணும் அப்படி யோசிச்சிருக்கீங்களா?
எங்களுக்கு படிப்புலாம் இங்கே தானே, எப்படி போக முடியும்? எங்களுக்கு படிப்பு எல்லாம் ஸ்கூல் பக்கம், ஆஸ்பத்திரி பக்கம், எல்லாமே பக்கம். நாங்கள் எப்படிங்க போகிறது?
இது பெண்கள்லாம் நிறைய பார்க்குறோம் இந்த ஏரியாவில்.
வீட்ல. ம்.
பாத்ரூம் வந்து ஒரு 6 பாத்ரூம் தான் இருக்குங்கிறாங்க. அப்போ அவங்களே எவ்வளோ கஷ்டப்படுறாங்க?
ம்ஹ்ம். ரொம்ப கஷ்டம் தான் சார் படுறோம் நாங்க. என்ன பண்றது? பப்ளிக் இதுல இங்க வருவ இங்க ஒண்ணு ஒண்ணு கட்டிக்கிறாங்க. இங்க ஆறு இருக்குதா? அந்த ஆறு கூட சரியா இது கிடையாது.
ம்.
க்ளீன் பண்ணுறது இல்லையா?
க்ளீன் பண்ணுறதுன்னா ஓட்டை கதவு இது அதெல்லாம் எதுவுமே சரி கிடையாது.
ஓ ஓ மாநகராட்சியிலேருந்து கொடுக்கலங்கிறீங்களா?
சம்பளம் கொடுத்தா தானே அவங்க க்ளீன் பண்ணுவாங்க. சரியா எதுவும் கிடையாது பராமரிப்பு.
இப்போ என்னைக்காச்சும் இந்த இடத்துல இருந்து வெளியே போயிட மாட்டோமா நீங்க இருக்கீங்களா?
நிறைய இப்போ கூட ஆமாம், அந்த அளவுக்கு நம்மளுக்கு வருமானம் இல்லை.
நிறைய வாட்டி எங்கே இருக்கீங்க?
இங்கேயே இவனுங்க திருந்தாதவனுங்க இன்னும் நல்ல இடத்துல போனால் எப்படி இருப்பானுங்க, அதெல்லாம் யோசிப்போம்.
ஓகே.
போயிடணுன்னு தான் நினைப்போம்.
கொசு அதிகமாக இருக்குங்கிறீங்க, உங்களுக்கு நோய்வாய்ப்படுற வாய்ப்பெல்லாம் அதிகமாக இருக்கும் இல்லையா?
ஆமாம். கொசுவும் அதிகமாக தான். இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்து மொள மொளன்னு மொய்க்கும். ஒரு 8, 9 மணி வரலாம் மொள மொளன்னு மொய்க்கும். அதுக்கப்புறம் போயிடும். கொசு வத்தி கொளுத்தின்னு தான் படுக்கிறோம். இப்போ அதுவும் இன்னும் கொஞ்சம் ஒரு அரை ஹவர் தான். அதுக்கப்புறமா மொள மொளன்னு கொசு. குழந்தைங்களுக்கு இந்த கவர்மெண்ட் இதுவெல்லாம் சரியாக எதுவும் கிடையாது இங்கே. அந்த மருந்து அடிக்கிறது, புகை வண்டி அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது கொசுக்காக. எப்பயாவது வருவாங்க, புடுபுன்னு வந்து புடுபுன்னு ஓடிடுவானுங்க.
உங்கள் பேர் என்னங்கம்மா?
என் பேர் செல்வி.
என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் துப்புரவு பணியாளராக வேலை செய்கிறேன்.
எவ்வளோ வருஷமா இந்த ஏரியாவில் இருக்கீங்க?
நாங்கள் பிறந்து வளர்ந்தது எல்லாமே இங்கே தான்.
ஓகே.
எங்கள் தாத்தா காலத்துலேருந்தே நாங்கள் இங்கே தான் இருக்கோம்.
ஓகே, வீடெல்லாம் சின்னதாக இருக்குது, கழிப்பறை வசதிகள்லாம் இல்லை, கம்மியாக இருக்குது.
சின்னதாக இருக்கிறாங்க.
எவ்வளோ கஷ்டப்படுறீங்க இங்கே?
ரொம்ப கஷ்டப்படுறோம், சொல்ல முடியல. யாருமே எங்களுக்கு சரியாக பண்ணி கொடுக்குறவங்க யாருமே கிடையாது.
ம்.
இருந்தாலும் இருக்கிறத வச்சு தான் நாங்கள் பயன்படுத்தின்னு போகிறோம். வேற என்ன பண்ண முடியும்?
மழை காலத்துலலாம் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது?
அதோட ரொம்ப பயங்கர கஷ்டம். தண்ணி மழை பெஞ்சா தண்ணி ஃபுல்லாக உள்ளே வந்துடும், ஒழுகுலு. வெயில் டைம்ல எல்லாம் ஓட்டை தூக்கி கல்லை தூக்கி போடுறானுங்க, ஓடு ஒடிஞ்சு போய் அதில் ஒழுகுலு. குழந்தைங்கள வச்சுக்கின்னு ரொம்ப கஷ்டப்படுறோம். ஆனால் இது எடுத்தாலாவது எங்களுக்கு வீடு கொடுப்பான்னு பார்த்தா ரொம்ப லாங்கில் கூப்பிட்றாங்க.
ஆஹா.
நாங்கள் பிழைக்கிறதெல்லாம் அங்கே போனால் எப்படி பண்ண முடியும்? எங்களுக்கு இங்கேயே செஞ்சு தரேன்னு சொன்னாங்க.
ம்.
ஆட்சி மாற மாற என்ன ஆகுது, அங்கே இங்கேன்னு சொல்கிறாங்க. ஆனால் எதுன்னு முடிவும் ஒன்றும் தெரியல எங்களுக்கு.
கழிவறையெல்லாம் எப்படி இருக்குது?
ஆனால் ரொம்ப கலீஜாக இருக்குங்க.
ஓகே
உண்மையில ரொம்ப கலீஜாக இருக்கா. ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆகுது நிறைய பேருக்கு. ஆனால்
ஓகே. பெண்களுக்கு மாதவிடாய் காலகட்டத்துல எல்லாம் வந்து அந்த இடத்துல கஷ்டமாக இருக்கும்.
இல்லை, ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் அது ரொம்ப கலீஜா இருக்குது. உள்ள காலை வைக்க முடியாது, அவ்வளோ கேவலமாக இருக்குது. அது யாருமே சரி பண்ண மாட்றாங்க. நாங்களும் வந்து ஒரு 10 வருஷமா எடுத்து நடத்தினோம் அதை. அதுக்கப்புறம் இப்போ ரொம்ப மோசமாகி போச்சு. ஆனால்
நைட்டு தூங்கும் போதெல்லாம் கொசுக்கடியில் அதிகமாக இருக்கா?
எக்கச்சக்கமாக்குதுங்க. ஈசல் மாரி மொக்கிது எங்களை. என்னைக்கு தான் எங்களுக்கு விடுவு காலம் வரும்னே தெரியல. ஆனால் கை காலெல்லாம் வீங்கி போகுது.
இப்போ கொசு கடிக்கிறதுனால நோய்வாய்ப்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு இல்லையா?
நிறைய இருக்குது. என்ன பண்ணுறது, டங்கு ஜுரம்ன்றாங்க, கொசு ஜுரம்ன்றாங்க. ஹாஸ்பிட்டலில் போய் அப்பப்போ செலவு பண்ணுற அளவுக்கும் எங்களுக்கு வருமானம் கிடையாது.
ம்.
நாங்கள் இந்த வேலை இன்றைக்கெல்லாம் ஒரு நாளைக்கு 260 ரூபாய் எங்களுக்கு சம்பளம். அதை மாதம் முச்சிரும் நாங்கள் வேலை செஞ்சால் லீவு போட்டால் 4 லீவு 5 லீவு போட்டால் அது கூட பாதி போயிடும். அதை வச்சு தான் நாங்கள் சாப்பிட்ணும், கொள்ளணும், நல்லது கெட்டது எல்லாமே நாங்கள் பார்க்கணும்.
இப்போ வந்து இங்கே 250 வீடு இருக்கு இல்லையா?
ஆமாம்
250 மக்களுமே வந்து 6 கழிப்பறை தான் உபயோகப்படுத்துகிறாங்களா?
ஆமாம், வேறு எதுவுமே கிடையாது. எல்லாமே அங்கே தான், பப்ளிக் பாத்ரூம் தான்.
ஓகே. அப்போது குழந்தைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போக வேண்டியது இருக்கும், காலையில் எந்திரிச்ச நேரத்தில் கிளம்ப வேண்டியது இருக்கும். அப்போ அந்த மாதிரி டைம்லலாம் வந்து அங்கே லைனில் நிற்கிற மாதிரி இருக்குமா?
ஆமாம், க்யூவில் நிற்கணும். சில பேருங்க வந்து அந்த இடத்துல இருந்து குழந்தைங்களுக்காகவே என்ன பண்ணுறாங்க, ஒரு வாடகைக்கு போகிறாங்க. ஒரு 5000 ரூபாய் 6000 ரூபாய் வாடகை. ஏன்னா அவங்களால முடிஞ்ச அளவுக்கு தான். சில பேர் கொஞ்சம் பணம் ஒரு 10 ரூபாய் கிடைக்குதுன்றவங்க தனியாக போவாங்க. இல்லாதவங்க நாங்கள் இந்த மாதிரி குடிசையில தான் இருந்தாகணும். சின்ன குழந்தைங்களாம் தூக்கும்போது அப்படி ஒரு ஓரமாக உட்கார வச்சிருவோம்.
பெரியவங்கலாம் போயிட்டு உட்கார முடியாதுல்ல. அப்படி ஒரு அர்ஜென்ட் ஒரு யூரின் போறோம்னா கூட அங்கே தான் ஊடணும் நாங்கள்.
ஓஹோ.
எங்களுக்கு அந்த அளவுக்கு கூட வசதி கிடையாது.
இங்கே போதை பழக்க வழக்கங்கள் அதிகமாக இருக்கோ?
அதெல்லாம் நிறைய இருக்குதுங்க. பசங்க எல்லாமே நல்ல சின்ன சின்ன பசங்களா இருக்குங்க. ஆனால் அதுங்கெல்லாம் கூட அதை கூடி சேர்ந்து அதுங்கெல்லாம் போதைக்கு இந்த ஊசி மாத்திரை இதுங்க நிறைய அடிமையாயிடுச்சுங்க பசங்க நிறைய.
ம்
எங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களும் அதுங்க கற்றுக்க போகுதுன்னு பார்க்குறாங்க. நான் எங்கள் வீட்டில் கூட சொல்லுவேன், இடத்த காலி பண்ணி குழந்தைங்க நல்லா இருக்கணும், இடத்த கொஞ்சம் லாங்கில் போயிடுங்க. நல்லா இருக்கிற பிள்ளைங்க கூட இந்த ஏரியாவுக்கு வந்தால் கெட்டு போயிடும். எதுங்களும் சரி நல்லாவே இருக்காதுங்க. ஆனால் இடத்த விட்டு போனால் எல்லாம் நல்லா தான் இருப்பாங்க.
ம். ஓஹோ.
எங்களுக்கு கூட வீடு கொடுத்தா நாங்கள் கூட கொஞ்சம் நல்லா ஆகிடுவோம் பொழுது இந்த இடத்த விட்டு போனாக்கா.
ம் ம்
அதான் சாமியெல்லாம் வேண்டிக்கிறோம், எப்போ எங்களுக்கு வீடு கொடுப்பாங்க இது.
ரொம்ப கஷ்டம். பாத்ரூமே இல்லை, இது ரொம்ப கவலை எல்லாருக்கும். வந்து எப்படின்னா பாத்ரூமே வந்து ஒரு இப்படி கலேஜாக இருக்குது இடமே.
ம் ம்
அதனால் எங்களுக்கு ரொம்ப கஷ்டம் தான் இந்த இடத்து.
ம் ம். பாத்ரூமை தாண்டி வேற என்னென்ன கஷ்டம்?
எங்களுக்கு வந்து என்னன்னா, எங்களுக்கு தண்ணி வசதி இல்லை. இது போர் பம்பு தண்ணி தான் நாங்கள் குடிக்கணும். அதுவும் எப்போனா வாரத்தில் ஒரு வாட்டி வரும்.
ம்.
அந்த மாதிரி கஷ்டம் தான்.
Okay okay. இப்போ தண்ணி வசதி இல்லை, அது தாண்டி இப்போ கழிவறையும் ஃபெசிலிட்டியாக இல்லை இல்லையா?
ஆமாம்.
மழை காலங்கள்ல எப்படி இருக்கும் இந்த ஏரியா?
முன்னே மழை காலத்தில் இன்னும் கலேஜாக இருக்கும். வீடு உள்ளே தண்ணி பூரும்.